ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா, இந்த ஒயிட் பேச்சஸ் வந்து எனக்கு வந்த பின்னாடி ரொம்ப பல குழப்பத்துக்கு, மன அழுத்தத்துக்கு நான் ஆளாயிருந்தேன். நான் மட்டும் கிடையாது, எவ்வளோ பேர் இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி இணைய வாயிலாக நம்ம வந்து தேடல்கள் வந்து மேற்கொள்வோங்க. அது இல்லாமல் ஒரு சிலர் புரிதல் இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா, புளிப்பு கூடாது, நான்வெஜ் கூடாது அப்படின்னு சொல்லி இந்த தவிர்க்க வேண்டிய உணவு பழக்க வழக்கத்தை வந்து நம்மளுடைய சிந்தையில் வந்து பதிச்சிருவாங்க. ஓகேங்களா? அது நான் மட்டும் விதிவிலக்கு கிடையாது, அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா இதனால் வந்து ரொம்ப மன ரீதியாக ஒரு பிடித்த உணவுகளை விடும் பொழுது அது மேலே ஏக்கம் அதிகரித்து உடம்பு இளைச்சிரும் அப்படிம்பாங்க. அது நானுமே வந்து ரொம்ப எனக்கு பிடிச்ச அந்த மீனை விடும்போது புளிப்பான உணவுகள், குறிப்பாக புளி சாதம், அதாவது கட்டிச்சோறுன்னு சொல்லுவாங்க எங்கள் சைடு, புளியோதரை, ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஒரு நாள் விட்டுருந்து நான் மறுநாள் தின்னேன்னா எனக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும், அது தேவாமிர்தம் மாரி இருக்கும். அதெல்லாம் வந்து விட்டு ரொம்ப மன ரீதியாக பாதிக்கப்பட்டுட்டேன். ஆனால் அதன் பிறகு ஒரு நன்மைகளும் நடந்துச்சுன்னு நம்ம சொல்லலாம் அந்த ஒயிட் பேச்சஸ்னால. ஏன்னா அது வரைக்கும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவு பழக்க வழக்கத்தில் எனக்கு அவ்வளோவா வந்து ஒரு நன்மைகள் தீமைகள் பற்றி தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் அந்த ஒயிட் பேச்சஸ் வந்த பின்னாடி பார்த்திங்கன்னா எந்த உணவுகள் வந்து நம்ம உடலுக்கு, அதாவது பொதுவாக நான் சொல்கிறேன், வெண்புள்ளிக்கு மட்டும் நான் சொல்ல வரல, பொதுவாக ஒரு மனிதனுக்கு தீங்கான உணவுகள்லாம் என்ன, இன்றைய காலகட்டத்தில் உள்ள ஃபாஸ்ட்ஃபுட் உணவுகளும் பதப்படுத்தின உணவுகளும் கலப்படம் சார்ந்த உணவு முறைகள்லாம் என்னென்ன இருக்குதுங்கிறத பற்றி எனக்கு தெரிய வந்துச்சுங்க. அது இல்லாமல் சூப்பர் ஃபுட்டு, ஓகேங்களா? அதாவது சிறந்த உணவுகள் நம் உடலுக்கு இருக்கக்கூடிய நோய்களை குணமாக்கி நாளை பின்ன வேறு எந்த ஒரு நோய்களும் வராமல் தடுக்கக்கூடிய உண்ணும் உணவே மருந்து அப்படிங்கக்கூடிய கோட்பாட்டை நான் உள்வாங்கினேன் அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த வெண்புள்ளி தான். இந்த வெண்புள்ளிக்கு உண்மையிலேயே நான் நன்றி சொல்லியே ஆகணும். எந்த உணவுகள் சாப்பிடணும், எந்த உணவுகள் சாப்பிடக்கூடாது, என்ன தவறுகள்லாம் செய்யக்கூடாது, நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வெண்புள்ளி எனக்கு கற்று தந்துச்சுங்க. அது வந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு நம்மளுடைய அனுபவம். அதாவது என்னதான் வந்து பல பேர் வந்து நல்லது சொன்னாலும் நம்ம கேட்க மாட்டோங்க, கெட்டது சொன்னாலும் கேட்க மாட்டோங்க. நாமளா அனுபவிச்சு அதை பட்டு திருந்தி அதன் பிறகு ஒரு அனுபவ பாடம் கிடைக்கும் பார்த்தீங்களா, அப்போ தான் நம்மளை வந்து இதை காத்துக்கொள்ள முடியும். என்ன ஒரு சிலருக்கு வந்து காலம் கடந்து போயிடும், கண்ணு கட்டுற பின்னாடி சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுமாதிரி ஃபுல்லாக உடம்பு கெடுத்துட்டு மனசை கெடுத்துட்டு அதன் பிறகு என்ன ட்ரை பண்ணாலும் வயது வந்து ஒத்துழைக்காது, வயதாயிரும், நோய்கள் வந்துடும். ஓகேங்களா? ஆனால் நான் எப்படியோ பரவாயில்ல, என்னுடைய லக்கு, நான் வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக வந்து இப்போ இருக்கிறேன். அது இல்லாமல் சேஃப்டியாக நான் தப்பிச்சுக்கிட்டேன்னு சொல்லலாம். அதுக்கு என்னுடைய மனைவிக்கு நான் உண்மையிலே நன்றி சொல்லணும். ஏன்னா எனக்கு வந்து கரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் கைட் பண்ணாங்க. ஓகேங்களா? அப்போ தான் எனக்கு அந்த வெண்புள்ளினா என்னன்னே தெரிய வந்துச்சு. அந்தளவுக்கு ஒரு குழப்பத்தில் தான் இருந்தேன். ஆனால் இன்றைக்கி நான் ஒரு சிறந்த உணவுகளை வந்து என்னோடய ஃபேமிலி கூட பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கேங்க. பார்த்து பார்த்து செய்கிறங்கிறத விட டார்ச்சர் பண்ணுறேன்னு சொல்லலாம். என்னுடைய பிள்ளைங்கள், 2 பிள்ளைங்களுக்காகட்டும், என்னுடைய ஒய்ஃபுக்காகட்டும், இந்த புரோட்டா, வெள்ளை சக்கரை, மைதா, பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட பொருள், பதப்படுத்தின பொருள், ஃபாஸ்ட் ஃபுட் பொருள், உணவு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முற்றிலுமாக நான் தவிர்த்துட்டேன். ஓகேங்களா? எங்களுடைய ஆசாபாசத்தை நான் வந்து கெடுக்கிற மாரி ஆயிடுச்சு. அது வந்து எனக்கே வந்து ஒரு வலி உருவாக்கி விட்டுருச்சு. ஏன்னா அந்தளவுக்கு வீட்டில் வந்து அதை ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு சில உணவுகள்லாம் கேட்கும்போது நாம் அதை பார்த்துட்டு இருக்க முடியாது. அதையும் தாண்டி நம்ம வந்து கட்டுப்பாடு அப்படி இப்படின்னு இருந்தால் கூட மிச்சம் மீதி வச்சிட்றாங்க. நமக்கு வந்து கொஞ்சம் சிக்கனைனா ரொம்ப சின்ன வயதுலேருந்து பழகிட்டேன். அப்போ என்னாச்சுன்னா, இதுமாரி மிச்சம் மீதி வைக்கிறான்னு சொல்லி காசு அப்படின்னு சொல்லி, சரி நாமளும் ஒரு நாள் தானே சாப்பிட்றேன்னு சொல்லி பிடிக்காமல் சாப்பிட்றேன். ஓகேங்களா? அதுதான் பிடிச்சி சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. இப்போ புளியோதரையா வீட்டில் எங்கள் மனைவி இருக்கும்போது நான் சாப்பிட மாட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு பில்டப் விட்டு வச்சுருக்கிறேன். ஆனால் இல்லை அப்படின்னா கொஞ்சம் சூடாகும்போது கம்மியாக சாப்பிடுவேன். ஆனால் மருதுன்னு அப்படின்னா திட்டு வாங்கினாலும் சரின்ட்டு நான் பழைய சாதம் இருந்தால் கடிச்சு இருந்தால் அந்த புளி சாதம் இருந்தால் கொடு அப்படின்னு சொல்லி பேசி கெஞ்சி எப்படின்னு வாங்கி சாப்பிட்ருவேன். அதுமாரி வந்து இதுமாரி சிக்கனே ஒரு வேளை வாங்கிட்டு வந்தால் இங்கே வந்து வச்சிட்டாங்கன்னா சரி ஒரு நாள் தானே அதை சாப்பிட்டு பார்க்கலான்னு சாப்பிடுவேன். ஆனால் அது பிடிக்காது. அதெல்லாம் கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுவேன். பிள்ளைங்களுக்கு மீன் வந்து எனக்கு ஒரு நாள் கெஞ்சி வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. ஏன்னா மீன் வந்து கண்ணுக்கும் நல்லது. அதேமாரி நான் மத்தி மீன் வந்து கம்பல்சரி நான் வந்து எடுத்து சமைக்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த கடைகளில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ணுன்னு பிள்ளைங்களும் ஆசைப்பட்டுறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு சந்தியா கொஞ்சம் என்கரேஜ் பண்ணிடுறா ஹோட்டல் சம்மந்தப்பட்ட விடயத்துக்கு. அப்போ என்ன பண்ணுறது, சரி அப்படி வாங்கிட்டு வந்து கொடுப்பேனா மீன் எடுக்காத நாளில். ஓகேங்களா? ஏன்னா ஒரு நாள் ஒரு வாரம் மீன்னா ஒரு மாதம் கழிச்சு தான் மறுபடியும் மட்டன். அந்த மறுபடியும் காசு இருக்கும்போது மீன் எடுப்பேன். அதுவும் எனக்கு ஆசையாக இருக்கும் பட்சத்தில். ஏன்னா கொஞ்சம் மீன் வந்து மத்தி மீன் பிரச்சனை இல்லை, சேஃப்டி தான். ஆனால் கொஞ்சம் விலை அதிகமாக ஏற்றி விட்டானுங்க. நம்ம சைடு சேலம் மாவட்டம் கடலோரமாக இருந்தால் கூட கம்மி ரேட்டாக இருக்கும். அதனால் வந்து மற்ற மீன்களுங்கும் போது கடையில் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். அவங்க வந்து கொஞ்சம் சாப்பிட்டு முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக வாங்கிட்டு வருவேன். இருந்தாலும் டக்குன்னு எங்கள் தாத்தா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா மிச்சமாக இருக்கும், நம்ம வந்து சாப்பிட்ற நிலமை வந்துடும். புரோட்டா அதே மாதிரி தான் வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிடாம விட்டுருவாங்க, அதை நம்ம சாப்பிட்ருவோங்க. இதுமாரி வந்து மிச்சம் மீதி சிதறது சிந்தறதை சாப்பிட்டு நமக்கு வந்து பாதிப்பு வந்து நான் அதிகப்படுத்துவோம் ஒரு டைமில். ஏன்னா எனக்கு மனசும் பிடிக்கல. பிடிச்சி சாப்பிட்டா கூட பிரச்சனை இல்லை, அது வந்து ஒன்றும் பண்ணாது. நானுமே பல பேத்துக்கு வந்து ஒரு நாள் சாப்பிட்றதுனால ஒன்றும் பண்ணாது, பயந்துக்காதீங்க அப்படிம்பாங்க. ஆனால் பிடிக்காத உணவுகள் அப்படிங்கிறது ஒவ்வாமைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதனால தான் மனசுக்கு பிடிச்ச மாரியும் உடம்புக்கு ஏற்றுக்கிற மாரியும் எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஃபுட்டெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. உங்களை ஆகாத ஃபுட்டாக இருந்தாலும் அளவான முறையில் ஒரு டைம் சாப்பிடுங்க அப்படிம்பாங்க. அதுமாரி வந்து நம்ம அதிகப்படியாக உணவு முறைகளை ஃபோக்கஸ் பண்ணி பிள்ளைங்களுக்கும் ஒய்ஃபுக்கும் டார்ச்சர் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது பின்னாடி தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா சூப்பர் ஃபுட்டு சூப்பர் ஃபுட்டுன்னு சொல்லி எங்களுடைய சுதந்திரத்தை ஃபுல்லாகவே கெடுத்துட்டேன். அதனால் இப்போ வந்து ஒரு புதிய திட்டவட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. வீட்டில் வந்து சந்தியாவும் நானும் பேசி கட்டி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதாவது சண்டே ஞாயிற்றுக்கிழமை முழுக்க முழுக்க அது எனக்காக இருக்கட்டும், சந்தியாக்காகட்டும், பிள்ளைங்களுக்காகட்டும், பிடிச்ச மாரி எதாக இருந்தாலும் சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. எனக்கு பரவுது பரவல அந்த பேச்சுக்கே இடம் கூடாது, நீ சாப்பிட்ணும், இல்லைன்னா எங்களை டார்ச்சர் பண்ணுற அப்படின்னு சொல்லி வீட்டில் சந்தியா திட்டினால ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துட்டேங்க. மற்ற 6 நாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மற்ற 6 நாளும் my control. ஓகேங்களா? நான் என்ன சாப்பிட சொல்கிறேன், என்ன சமைக்க சொல்கிறேன், எப்படிலாம் நம்ம உடற்பயிற்சி மேற்கொள்ளணும், இயற்கை சார்ந்த செடிகள் வைக்கிறது, பொது சேவை, ஓகேங்களா? இயற்கையை பேணி காக்கக்கூடிய வண்ணமாக மரக்கன்றுகள்லாம் நான் வந்து ஸ்கூல் லீவில் பிள்ளைங்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கலாம், ஒவ்வொரு இடங்களில் போய் மரக்கன்று நடலாம்னு சொல்லி பிளான் போட்டிருக்கிறேன். அது வந்து எனக்கு பிடித்தது. நான் வந்து இன்றைக்கி செய்ய முடியாத அளவுக்கு உடல்நிலை எனக்கு செட் ஆகலை. ஏன்னா வெயிலில் போய் நம்மளாம் வந்து செடி செத்த வைக்க முடியாது. மழை காலையில் மாலையில் கூட செஞ்சுருவேன். ஆனால் பிள்ளைங்களுக்கு இது நல்லதை கற்றுக் கொடுக்கணும். என்னுடைய அந்த ஃபவுண்டேஷனை அவங்க வந்து ஃப்யூச்சரில் அவங்க வழி நடத்தணும் எடுத்து. அதனால் இந்த பிளானில் வந்து நம்ம முழு முயற்சியாக இறங்கியிருக்கிறேங்க. இதுமாதிரி பிளான் திட்டம் போட்டிருக்கிறேங்க. அதாவது வாரம் ஒரு முறை ஆசைக்காக எது வேணாலும் சாப்பிட்லாம், ஹோட்டலில் கூட வாங்கிட்டு வந்து. அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு சமைச்சு ஆகாத உணவாக இருந்தாலும் அது முடிஞ்ச அளவுக்கு ஃபில்டர் பண்ணி நாமளே சமைச்சு வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம்னு சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் ஹோட்டல் காலம் இன்றைக்கி, ஓகேங்களா? நம்ம சமைக்கிறது அவ்வளோ டேஸ்ட் வருமா இல்லையோ, ஹோட்டலில் அஜினமோட்டோ போடுறாங்க கண்டமேனிக்கு சுகாதாரமற்ற முறையில். ஒரு சிலர் சொல்கிறாங்க, எல்லாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. எத்தனையோ பேர் வந்து ஆரோக்கியமாகவும் சமைக்கிறாங்க, அவங்க ஒரு பேஷனாக பிடிச்சும் சமைக்கிறாங்க. எத்தனையோ பேர் வந்து உணவு அன்னதானமும் செய்கிறாங்க. அதனால் நம்ம எல்லாத்தையும் குற்றம் குறை சொல்ல வரல. ஒரு சிலர் பண நோக்கத்துக்காக அல்லது மற்ற மாநிலத்திலேருந்து வரவங்க வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய உணவு பழக்க வழக்கங்கள் கலாச்சாரங்கள் கொஞ்சம் மிஸ் பண்ணிடுறாங்க. எங்களுடைய அப்ரோச் சரியில்லை, ஓகேங்களா? அதுதான். மற்றபடி எல்லாத்தையும் நான் சொல்லலை, தப்பாக எடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு. பணம் நோக்கம் இல்லாமல், அப்படி பண நோக்கம் இருந்தாலும் அதுக்கான ஆரோக்கியத்தை கொடுக்குற மாரி இருந்துச்சுன்னா தப்பே கிடையாதுங்கிறது தான் என்னுடைய வாதம். நானும் இனி வந்து ஹெல்தி ஃபுட்டில் வந்து ஃபோக்கஸ் வந்து 6 டே அவாய்ட் ஃபுட்டில் ஃபோக்கஸ் 1 டேஸ், ஓகேங்களா? சண்டே ஃபுல்லாக ஃபேமிலிக்காக, மற்ற 6 நாளுக்கும் என்னுடைய உடல்நல, என்னுடைய ஃபேமிலியோட உடல்நிலைக்காக நான் போராட போகிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம், பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாரி நீங்கள் என்னென்ன சூப்பர் ஃபுட்லாம் எடுத்து ரிசல்ட் வந்துருக்குதுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.